அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சமூக அறிவியல் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு வினாத்தாள்களை பார்க்கலாம். 2024 மற்றும் 2023இல் நடைபெற்றது. இதில் கேட்டிருக்க கேள்வியெல்லாம் பார்த்துங்க. அப்புறம் இந்த 2 மார்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் அடிக்கடி ரிப்பீட் ஆகிருக்கு. காந்தியடிகள் வார்த்தா கல்வி திட்டம் என்றால் என்ன, நாலந்தா பல்கலைக்கழகம், இடர் வரையறு, அதுக்கப்புறம் கல்வி உரிமை சட்டகம், இந்த கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடிட்ட ஒரு 5 சரியா தவறாலாம் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் 2 மார்க்கு பிக் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க, கோடிட்ட இடம் சரியா தவறாலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மார்க் பார்த்தீங்கன்னா சமண பௌத்த மடாலயங்களின் கல்வியின் முக்கிய கூறுகளை பற்றி விவாதிக்க, அந்த கொஸ்டின் அடிக்கடி ரிப்பீட் ஆகிருக்கு. அப்புறம் 2023இல் நடைபெற்ற வினாத்தாளை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாலந்தா பல்கலைக்கழகம், காந்தியடிகளின் வார்த்தா கல்வி திட்டம் அதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடரின் முக்கிய வகைகள், அரசியல் உரிமைகள், சமண பௌத்த மடாலயங்கள். அடுத்து இது வந்து வேற ஒரு மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு மாதிரி வினாத்தாள். இதில் இருக்க கேள்விகளையும் நல்லா படிச்சிங்க. இதில் பார்த்தீங்கன்னா 10 2 மார்க்கு, அப்புறம் 3 5 மார்க் கேட்டிருக்கிறாங்க. நீர் மாசுபாட்டால் ஏற்படும் விளைவுகள், அப்புறம் தோட்டத் தொழில்கள், பண்டைய கால இந்தியாவில் கல்வி பற்றி அறிய உதவும் ஆதாரங்கள். இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.